அனைவருக்கும் வணக்கம். இந்திய குடிமகனாக தன்னுடைய ஜனநாயக கடமைகளை சரிவர நிறைவேற்றுகிற ஒரு சாதாரண காமன் மேனாக எனக்கு சில கேள்விகள் இருக்குது. அதற்கான பதில் யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த உலகின் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு இந்தியா. பல ஆயிரம் லட்சக்கணக்கான கோடிகள் மக்கள் பணங்கள் செலவழிக்கப்பட்டு ஒரு தேர்தல் நடத்தப்படுகிறது. மாநில தேர்தலாக இருந்தாலும் சரி, அல்லது மத்திய அளவில் லோக்சபா, அசம்பிளி எலெக்ஷன், எந்த எலெக்ஷனாக இருந்தாலும் பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி வந்து செலவு பண்ணுறோம். பண்ணி தான் நம்ம அந்த எலெக்ஷனை நடத்துகிறோம். எதற்காக என்றால் மக்கள் ஆதரவு பெற்ற பிரதிநிதிகளை நாம் தேர்ந்தெடுக்குவதற்காகத்தான் இந்த எலெக்ஷன் நடக்குது. ஏன்னா இது ஒரு பெரிய மக்களாட்சி தர்மத்தை தாங்கி நிற்கின்ற ஒரு நாடு. அப்படி இருக்கையில் நாங்கள் செலக்ட் நாங்கள் எலெக்ட் பண்ணாத நீ யாரோ ஒருத்தவங்களை நீங்கள் அமைச்சர்களாக கொண்டு வருவதற்கு எதற்கு இவ்வளோ லட்சம் கோடி செலவு பண்ணி நம்ம எலெக்ஷன் நடத்தணும்? ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி. இந்த டிஃபெக்ஷன் ஆக்டெல்லாம் ஒன்று இருக்குது. Defection act nineteen eighty five, கட்சி தாவல் தடை சட்டம்லாம் ஒன்று இருக்குது. யார் வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் தாவிக்கலாம். ஏன்னா நாங்கள் ஓட்டு போடுறது ஒரு தனி மனிதனுக்கு அல்ல. நீங்கள் எங்கள்கிட்ட ஓட்டு போடுற வரைக்கும் மட்டும் மக்களிடம் கேட்டு வாக்குகளை வாங்கிக் கொள்கிறீர்கள். வாக்கு எடுத்ததுக்கப்புறம் ஒவ்வொரு வேட்பாளர் கேண்டிடேட்டும் எதேச்சதிகாரத்தோடு செயல்படுவது. எனக்கு இஷ்டத்துக்கு நீங்கள் கட்சி மாறுறதும், மா இஷ்டத்துக்கு நீங்கள் தேர்தலில் போட்டியே போடாத வேட்பாளர்களுக்கு இல்லை சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு நீங்கள் கேபினெட் அமைச்சர் பதவி ஒரு துறையை ஒப்படைப்பது என்பதும் எந்த வகையில் நியாயம்? அது எந்த வகையில் டெமோக்ராட்டிக்? அது எந்த வகையில் மக்களாட்சி தர்மத்திற்குள் வருகிறது? அது எப்படி வந்து ஒரு மக்களாட்சி ஆகும்னு எனக்கு புரியவே இல்லை. ஒரு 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 நிதியமைச்சராக ஒருத்தவங்க நீங்கள் நியமனம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நிதியமைச்சருங்கிறவர் எங்கள் மக்கள் மத்தியில் தெரு தெருவாக சேர்ந்து போய் மக்களோட ஆதரவு பெற்ற ஒரு வேட்பாளராக இருந்தால் தானே மக்களுடைய வழி புரியும், எல்லா விதமான மக்களையும் புரியும். அவருக்கு திரும்ப நம்ம மக்கள்கிட்ட போய் நிற்கணும், நம்ம அவங்களோட ஆதரவு பெறணுங்கிற பயம் இருக்கும். அந்த அப்போ தானே அந்த பொறுப்புணர்வோடு அவர்கள் பதிலளிப்பார்கள் மக்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு. எவ்வளவு பொறுப்பற்ற பதில்களை எல்லாம் நாம் கடந்த பத்து வருடங்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறோங்கிறத நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் நடக்கும். நீங்கள் யார் ஒரு ஒரு கட்சி வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு அந்த தனிப்பட்ட நபருக்கு நாங்கள் ஒரு ஓட்டு போடுறோம், அந்த அவர் யார், அவர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருக்கிறார், அந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, அவர்கள் இந்த தே அந்த தேர்தலில் கொடுத்திருக்கின்ற வாக்குறுதிகள் என்ன, இவர்கள் ஜெயிச்சா எங்களுக்கு என்னெல்லாம் செய்வாங்கன்னு பல விஷயங்களை ஆராய்ச்சி நாம் ஆய்ந்து அறிந்து தான் வாக்களிக்கிறோம். மற்ற ஸ்டேட்டில் எப்படின்னு தெரியாதுங்க, ஆனால் தமிழ்நாட்டில் நாங்கள் அப்படி தான் வாக்களிக்கிறோம். இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளனும் ஒரு அரசியல்வாதிக்கு சமம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது ரொம்ப எந்த கட்சியும் சாராமல் சாதாரண ஒரு குடிமகனா நான் நான் எலெக்டே பண்ணலையே, நான் இவனுக்கு ஓட்டே போடலையே, இவன் எப்படி என்ன ஆளலாங்கிற ஒரு கேள்வி எங்களுக்கு இருக்குல்ல. அதற்கான பதிலை தயவு செஞ்சு அரசியல்வாதிகளோ அல்லது நீதித்துறையில் சட்டத்துறையில் இருப்பவர்களோ அல்லது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இந்திய அரசியலமைப்பை தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் கொஞ்சம் பதில் சொல்லுங்கள். எங்களுக்கு புரியல. நீங்கள் ஒரு எலெக்ஷன் இத்தனாயிரம் கோடி செலவு பண்ணி ஒரு எலெக்ஷனை வச்சு அதுக்கப்புறம் யாராரையோ சம்மந்தமே இல்லாத ஆட்களுக்கு எல்லாம் நீங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க இல்லை உங்களுக்கு வந்து சொம்பு தூக்குறவங்கெல்லாம் நீங்கள் அமைச்சர் பதவிகளாக அமர வைத்து வைப்பதை பார்ப்பதற்காக நாங்கள் இவ்வளோ தூரம் போராடி எங்கெங்கிருந்தோ ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடெல்லாம் வந்து இங்கே ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படி வந்தவங்களுக்கு பல பேருக்கு ஓட்டே இல்லை. இதெல்லாம் நடக்கிற ஒரு இந்த கூத்தெல்லாம் இங்கே தவிர வேறு எங்கேயும் நடக்குமானே தெரியல. குறைந்தபட்சம் இந்த முறை ஆட்சி மத்தியில் ஆட்சி அளிக்க ஆட்சி அமைக்க இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி மற்ற மாநில கட்சிகளின் உதவியோடு ஆட்சி அமைக்கின்ற ஒரு நிலை இருப்பது என்பது சற்றே நிம்மதியையும் ஆறுதலையும் தருகிறது. அதுதான் உண்மை, அதுதான் நிதர்சனம். அதனால் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மற்ற கட்சி மாநில கட்சிகளை சார்ந்தவர்கள் மாநில சுயாட்சி தர்மத்திற்காக, மாநில உரிமைகளுக்காக அவர்கள் குரல் கொடுக்க வேண்டும். தயவு செய்து எதேச்சதிகாரத்தோடு யாரும் செயல்படு செயல்படாதீர்கள். இந்த முறை ஜெயித்த உடனே அமை பிரதமர் மோடி அவர்கள் போயிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வணங்கியது என்பதே ஒரு வகையில் நமக்கு நிம்மதி தருவதாக, ஆறுதல் தருவதாக இருந்தது. தமிழக மக்கள் ஒன்றே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகம் நாம் வந்து ஆயிரம் தான் நம்மளை இதுவரை ஆண்டவர்கள் மீது நம்ம குறை சொல்லலாம், குறை இருக்குது, அவர்கள் ஊழல் பண்ணியிருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் நடக்குது. ஆனால் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் நாம் எங்கேயோ இருக்கிறோம், எங்கேயோ இருக்கிறோம். உண்மையை சொல்கிறேன், எங்கேயோ இருக்கிறோம். நிறைய எனக்கு தெரிந்து ஒரு இரண்டு மூணு மாநிலங்களுக்கு மட்டும்தான் போகலை. எல்லா மாநிலத்தை இந்தியாவில் உள்ள பெரும்பான்மையான மாநிலங்கள் மா மாநிலங்களுக்கு நான் பயணப்பட்டிருக்கிறேன். ஸோ நம்மளுடைய கட்டமைப்பிலிருந்து, நம்மளுடைய அரசியல் புரிதலிலிருந்து, கொள்கை ரீதியான ஒரு கட்டமைப்பும் தத்துவார்த்த ரீதியான ஒரு கட்டமைப்பும் இந்த தமிழக தம் மண்ணில் இருக்கின்ற அளவிற்கு இந்தியாவில் உள்ள வேறு யாருக்குமே இல்லை. இந்தியாவில் உள்ள எல்லோருக்கும் ஒரு அரசியல் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அளவிற்கு தமிழகத்தில் ஒரு பெரிய ஆளுமை இருக்கிறது, அரசியல் சார்ந்த ஒரு புரிதல் இருக்கிறது. நம்மளுடைய அரசியல் பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து it's uncomparable with any one in in India. So டெஃபினட்டாக தயவு செய்து எல்லா எலெக்ஷன்லேயும் இதே தன்மையோடு நாம் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் தேர்வு செய்கின்ற வேட்பாளர்களை எங்களை ஆளுவதற்கு நிறுத்துங்கள் அப்படிங்கிற ஒற்றை கோரிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.